அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கொரோனா காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட EL surrender தற்போது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஆசிரியர்கள் தங்களது EL surrender தேதியினை அறிந்து கொண்டு தகுதியானவர்கள் களஞ்சியம் mobile app வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். அது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரோட சர்ச் பார்ல களஞ்சியம் ஆப் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணி அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு Surrender லீவ் மாடல் இம்ப்ளிமெண்டட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். நெக்ஸ்ட் அந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே தெரியக்கூடிய அந்த இன்ட்டை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் இங்கே ஆல்ரெடி லாகின் பண்ணுறதுக்கு ஒரு பின் வந்து ஜென்ரேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பின்னை என்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்கே my apps கீழே லீவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க ரெண்டாவதாக, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லீவ் ரெக்வஸ்ட், Surrender லீவ் அப்படின்னு சொல்லி ரெண்டாவதாக கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய Surrender லீவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு டாப்பில் அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த அப்ளையை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு Surrender லீவ் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரொப்போஸ்டு டேட் ஆஃப் Surrender அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலண்டரை கிளிக் பண்ணிங்கன்னா டேட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் எந்த டேட்டில் Surrender apply பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு எம்ப்ளாயி டைப் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டவுன் ஆரோவை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா regular employee, suspense revoked employee அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் இருக்கக்கூடிய ரெகுலர் எம்ப்ளாயியை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்பர் ஆஃப் டேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டவுன் ஆரோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அதாவது அரசு ஊழியர்களுக்கு வந்து முப்பது நாள் EL surrender வந்து Surrender பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பணமாக மாற்றிக்கொள்ளலாம். அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து பதினைந்து நாள் வந்து நீங்கள் Surrender பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நம்ம பதினஞ்சை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணோன்னே உங்களுக்கு ஆல்ரெடி பேலன்ஸ் வந்து பதினஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. Next last date of surrender and due date of surrender இது இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்ஆர் பார்ட் ஒன்னில் டிடிஓ அல்லது நம்மளுக்கு சம்பளம் வழங்கக்கூடிய அந்த இனிஷியேட்டர் இருப்பார் இல்லைங்களா, பில் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவார் இல்லைங்களா, அந்த இனிஷியேட்டர் இவங்க அப்டேட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ இனிஷியேட்டர் அல்லது டிடிஓ மூலமாக அப்டேட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு last date of surrender and due date of surrender வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி நீங்கள் செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஎஸ்ஆர் பார்ட் ஒன் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னாவே அதிலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே அப்டேட் ஆகாத மாதிரியே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இந்த ரெண்டு டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் அப்டேட் ஆகாதனால. நெக்ஸ்ட் வேலிடேட் ரெக்வஸ்ட் கொடுக்குறதுக்கு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் குரூப் கேட்கும். ஸோ அங்கே இருக்கிற டவுன் ஆரோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த அப்ரூவல் கீழே வர்றீங்க, அதாவது நீங்கள் வந்து எந் உங்களுடைய டிடிஓவை நீங்கள் கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க, உங்களுடைய டிடிஓ யார் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியானவரை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும்.
ஸோ எனக்கு டிடிஓ வந்து பார்த்தீங்கன்னா பிஓ டூ நான் டூ சைடு வருவேன். ஸோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோடனே உங்களுடைய டிடிஓட நேம் கரெக்டாக வருதா, அதாவது பிஓனுடைய நேம் வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொப்போஸ்டு டேட், நீங்கள் எப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா சரண்டர் அப்ளை பண்ணுறீங்க, மற்ற டீட்டெயில்ஸ் எத்தனை நாள் சரண்டர் பண்ணுறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட் இதில் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எடிட்டை கிளிக் பண்ணி நீங்கள் திரும்ப மறுபடியும் இங்கே வந்து எடிட் பண்ணிக்கலாம். தவறுகள் இருந்துச்சுன்னா, கரெக்டாக இருந்துச்சுன்னா திரும்ப வேலிடேட் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப அப்ரூவல் குரூப்பை கிளிக் பண்ணி சரியான டிடிஓ, உங்களுக்குரிய அப்ரூவல் குரூப் சரியானவரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது டிடிஓ தான் நமக்கு அப்ரூவல் குரூப். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே இது ஹை ஸ்கூல் அண்ட் ஹையர் செகண்டரியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெச்எம்ஏ வருவாங்க. ஸோ எனக்கு வந்து சரியான டிடிஓ நான் செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் கரெக்டாக இருக்கிறனால திரும்ப மறுபடியும் சப்மிட்டை கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணிட்டோம்னா your request has been submitted successfully அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் ஓகேவா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுடைய ரெக்வஸ்ட் டேட் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸில் இருக்குது. இன்னும் வந்து அவங்க அப்ரூவல் கொடுக்கல. அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறமா நமக்கு இந்த இடத்துல வந்து அக்செப்ட் அப்படின்னு சொல்லி வந்துடும். அக்செப்ட் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளர்ராக கொடுத்துருப்பாங்க, ஹைடாக இருக்கும். அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து அக்செப்ட் அப்படின்னு சொல்லி வந்து எனேபிள் ஆகும். நெக்ஸ்ட்டு இங்கே தெரியக்கூடிய டேட்டோ அல்லது இன் ப்ராக்ரஸையோ நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். டிரான்சாக்ஷன் டேட், ரெகுலர் பேலன்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். நீ உங்களுடைய நேம், எம்ப்ளாயோட நேம் அண்டு உங்களுடைய டிடிஓடைய நேம் இருக்கும். இதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெக்வஸ்ட் நம்பரை நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரியா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கேயும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பேக்கில் போய்க்கோங்க. திரும்ப செட்டிங்ஸை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ அந்த அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க, சரண்டருக்கான அப்ளிகேஷன்ஸ். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன்ஸில் உங்களுடைய விவரங்கள் எல்லாம் பதிவு பண்ணிக்கிறணும். ஸோ உங்களுடைய நேம், எந்த ஸ்கூலு, எந்த ஒன்றியம், நெக்ஸ்ட் வட்டார கல்வி அலுவலர், நெக்ஸ்ட் எந்த டேட்டில் நீங்கள் வந்து சரண்டர் பண்ணுறீங்க, எத்தனை நாள் சரண்டர் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் இதில் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் களஞ்சியம் ஐடி, உங்களுடைய ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல களஞ்சிய ரெக்வஸ்ட் நம்பர், உங்களை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த நம்பர், அதாவது ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும் பாருங்கள். இந்த ரெக்வஸ்ட் நம்பரை நம்ம வந்து இங்கே என்டர் பண்ணணும். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெக்வஸ்ட் நம்பரை நம்ம வந்து இந்த அப்ளிகேஷன்ஸில் ஸோ இங்கேயும் மென்ஷன் பண்ணணும். ஸோ இங்கேயும் மென்ஷன் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் சைன் பண்ணி உங்கள் ஹெச்எம்கிட்ட சைன் வாங்கிட்டு நீங்கள் பிஓ ஆஃபீஸில் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.